ஸ்லோகம் அறுபத்தி ஒன்பது. ஆரஞ்சித ஜெகநேத்ரைஹி அந்யோன்ய பரிகர்மிதைஹி அங்கைர் அமித சௌந்தர்யைஹி அனுகல்பித பூஷணம். முன் ஸ்லோகத்தில் திருவாபரணத்தின் பொலிவினை வர்ணித்தார். இதில் திருமேனியின் சௌந்தரியத்தை அனுபவிக்கின்றார். முதலில் பெருமாள் அணிந்திருந்த திருவாபரணங்களில்தான் பார்வை சென்றது. பின் அவை அமர்ந்திருக்கும் திருமேனியில் அழுந்தியது. உலகில் உள்ள கண்கள் கோடியும் கண்டால் எப்படி இருக்குமோ அப்படி குதூகலித்தது. தோள் கண்டார் தோளே கண்டார், முடிவினை கண்டார் யாரே என்ற வாக்கினை போல் அவயவங்களின் அமைப்பும் இணைப்பும் அம்மம்மா! ஆபரணங்கள் இந்த சுவாபாவிக அழகின் முன் எம்மாத்திரம்? ஆரஞ்சித ஜெகநேத்ரைர் அந்யோன்ய பரிகர்மிதைஹி அங்கைர் அமித சௌந்தர்யைர் அனுகல்பித பூஷணம்.